அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனா. அன்பானவர்களே, நம்ம Anandha oli Foundation சேனலில் இதுவரை பல பதிவுகள் கொடுத்துருக்கோம். கடன் பிரச்சனை தீர்வதற்கு, பணப்பிரச்சனை தீர்வதற்கு, இது போக பல ஆன்மீக வகுப்புகள் whatsapp மூலமாக நடத்தியிருக்கோம். அந்த வகையில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று whatsapp மூலமாக ஒரு அற்புதமான உபாசனை தர இருக்கின்றேன். ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை. யாருக்கெல்லாம் கடன் தொல்லை இன்னும் தீராமல் இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அந்த சம்பாதிக்கும் பணம் வீட்டில் தங்காமல் விரயமாகி கொண்டிருக்கின்றதோ, நீங்கள் அத்துணை பேரும் முறையாக இந்த ஸ்ரீ தோரண கணபதியை வணங்கினால் நிச்சயமாக உங்களது எல்லா விதமான பண பற்றாக்குறையும் கடன் தொல்லையும் தீரும். கணபதி அறுபத்தி நாலு அவதாரங்களாக காட்சி தருகின்றார். ஒவ்வொரு கணபதியையும் வணங்கும் பொழுது ஒவ்வொரு விசேஷமான பலன் கிடைக்கும். பொதுவாகவே கணபதி என்பவர் மிக அற்புதமான எளிய தெய்வம், குழந்தை தெய்வம் என்றும் அழைக்கப்படுவார். இந்த கணபதி ஒவ்வொரு ரூபமாக காட்சி தர வேண்டிய அவசியம் என்ன? அறுபத்தி நாலு ரூபங்களாக இதுவரைக்கும் நமக்கு அருள் பாலிக்கின்றார். அப்போ ஒவ்வொரு ரூபத்துக்கும் ஒவ்வொரு மகிமை உண்டு. அதை போலதான் ஸ்ரீ தோரண கணபதி சொரூபத்திற்கும் ஒரு அற்புதமான பலன் உண்டு. என்ன தெரியுமா? கடன் தொல்லைகளை, பணம் தொடர்பான தொல்லைகளை தீர்க்கக்கூடிய அருளை தரக்கூடியவர் ஸ்ரீ தோரண கணபதி. இந்த தோரண கணபதியை முறையாக ஒரு குருவிடம் உபாசனை பெற்று வணங்கினால், இன்னைக்கு நிறைய மந்திரங்கள் இன்னைக்கு யூடியூப்ல இருக்கு, இருந்தாலும் ஒரு குரு மூலமாக குருமுகமாக நீங்க உபாசனை வாங்கி வணங்கினா உங்க பணப்பிரச்சனை அத்துணையும் நிச்சயமாக தீரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. வருகின்ற விநாயகர் சதுர்த்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை இந்த ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை whatsappல ஒரு குழு அமைத்து வழங்கப்படுகின்றது. அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடங்கி மாலை ஆறு முப்பதுக்குள் இந்த உபாசனை வகுப்பு முடிக்கப்படும். பதினோரு பாடங்களாக இந்த உபாசனை வகுப்பு பிரித்து வழங்கப்படும். ஸ்ரீ தோரண கணபதியை முறையாக வணங்குவது எப்படி, அவருடைய மூல மந்திரம் என்ன, ஸ்ரீ சக்கரத்தில் ஸ்ரீ தோரண கணபதியை ஆவாகனம் செய்யும் அதர்வண வேத முறைகள் மற்றும் எந்த கிழமையில எப்படி வழிபட்டால் நமது கடன் தொல்லைகளை தோரண கணபதி தீர்ப்பார் என்ற அற்புதமான ரகசியங்கள், மேலும் எந்த ஆலயத்திற்கு சென்று தோரண கணபதியை முறைப்படி வணங்க வேண்டும் என்ற அதிரகசியத்தையும் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த வாட்ஸ்அப் பயிற்சிக்கு, உபாசனை பயிற்சிக்கு சிறிய சேவை கட்டணம் உண்டு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அறுபத்தி மூணு அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது என்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு சேவை கட்டணத்தை தெரிந்து கொண்டு அனைவரும் ஸ்ரீ தோரண கணபதியின் முறையான உபாசனையை பெற்று கடன் தொல்லை இல்லாமல் ஆனந்தமாய் வாழ உங்களை அழைக்கின்றேன். குருமுகமாக ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனைக்கு பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.